அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் நின் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். ஆண்டாள் எப்படி பெருமாளை கொண்டாடுறார் பாருங்க. அந்த பரந்தாமனுடைய பதம்தான் பரமபதம். அவரது பாதம் இப்பேற்பட்ட பாதம். மண்ணையும் விண்ணையும் அளந்தது அவரது பாதம். பிரகலாதனுக்காக தூணை பிளந்து கொண்டு வந்தது அவரது பாதம். இடறிய கல்லை பெண்ணாக மாற்றியது அவரது பாதம். தான் அணிந்திருந்த பாதுகைகளை பரதனுக்கு தந்து அவனை மன்னனாக்கி ஆசீர்வதித்தது அவரது பாதம். தண்டகாரண்யம் முழுவதும் நடந்து அந்த வனத்தையே புனிதமாக்கியது அவரது பாதம். சகடம் அப்படிங்கிற வண்டி சக்கரமாக வந்த அரக்கனை உதைத்து வதைத்தது அவரது பாதம். ஐந்து தலை பாம்பு காளிங்கன் மீது நர்த்தனம் ஆடியது அவரது பாதம். குருஷேத்திர யுத்த காலத்திலே நின்று கொண்டு பகவத்கீதை வழங்கியது அவரது பாதம். தன்னை தேடி வருவோருக்கெல்லாம் நல்லது எல்லாம் வழங்குவது அவரது பாதம். அப்பேற்பட்ட பாதம்தான், அந்த பரந்தாமனின் பாதம்தான் பரமபதம், பரமபத வாசல். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் பல கடமைகள் இருக்கு, பல லட்சியங்கள் இருக்கு. ஆனால் ஆத்மாக்கு உள்ள ஒரே லட்சியம் பரமாத்மாவுடன் இணைவது தான். அதுதான் ஆன்மீக தத்துவம். அதுக்கு முக்தி அடையணும், மோட்சம் அடையணும், சொர்க்கத்துக்கு போகணும், எந்த பேர் வேணால் சொல்லலாம். ஆனால் எவ்வளவோ பாவங்களை செய்கிறோம். அந்த பாவங்களை எப்படி கழுவுறது, அந்த பாவங்களை எப்படி போக்குறது, எப்படி அந்த பரந்தாமனின் பதத்தை பாதத்தை அடைவது? அதற்கு ஒரு எளிமையான வழிதான் இந்த வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல். இந்த பரந்தாமனுடைய திருவுருவம் மட்டுமே போதும், அவருடைய திருவடி மட்டுமே போதும். இந்திர லோகம் அந்த சொர்க்கம் கிடைச்சா கூட வேண்டாம், அந்த பெருமாளுடைய திருமுகம்தான் சொர்க்கம் அப்படிங்கிறாரு தொண்டரடிப்பொடி ஆழ்வார். என்ன அழகாக சொல்றார். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. எனக்கு வேற எதுவும் வேண்டாண்டா, இந்திர லோகம் கொடுத்தா கூட அந்த சொர்க்கத்தையே எனக்கு கொடுத்தா கூட எனக்கு வேண்டாண்டா, இந்த பச்சை மாமலை போல் அப்படியே வீற்றிருக்காரே இந்த பெருமாள், அந்த தரிசனம் போதும், அதை தவிர வேறு என்ன சொர்க்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அந்த திருமாலை பார்க்குறதும் அந்த திருமாலை தரிசனம் செய்கிறதும், அவர் அந்த சொர்க்க வாசல் வழியாக வர்றது தரிசனம் செய்கிறதும், அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நாமளும் அந்த சொர்க்க வாசல் வழியாக வந்து அவரை அந்த அழகான ரத்தின அங்கியில் அவரை தரிசனம் செய்கிறதும், அதை விட பேரின்பம் என்ன இருக்குது? அதை விட வேறு சொர்க்கம் என்ன இருக்குது? எல்லா இடத்துலையும் இந்த வைகுண்ட ஏகாதசி எல்லா பெருமாள் கோயில்களையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். இருந்தாலும் ஸ்ரீரங்கத்தில் அந்த அரங்கநாதர் திருவரங்கநாதர் கோயிலில் இந்த வைகுண்ட ஏகாதசியும் சொர்க்கவாசலும் மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இருபது நாட்கள், பகல் பத்து ராப்பத்து, பகல் பத்து முடிஞ்சு சொர்க்கவாசல் திறக்கும், அதுக்கப்புறம் ராப்பத்து. இருபது நாட்களும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் பாடல்கள் முழுவதும் பாடப்படும். சுவாமி அப்படி மோகினி அலங்காரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் வருவார். மோகினி அலங்காரத்தில் ஜொலிப்பார். அந்த சொர்க்க வாசல் வழி அப்படியே சாமி வரும்போது அந்த ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளி மாலை, என்ன அழகு, எழில் கொஞ்சும் ரங்கநாதன், அழகு கொண்டை தலையிலே, அடுக்கு பதக்கம் மார்பிலே, கிளி மாலை தோளிலே, முத்து மாலை கழுத்திலே, கஸ்தூரி திலகம் நெற்றியிலே, வைர அஸ்தம் கையிலே, சல்லா துணி இடுப்பிலே, ரத்தின அங்கி உடலிலே. அப்படி பேர் அலங்காரத்தோட பேர் அழகோட அவர் வருவார். அதை பார்க்குறத விட வேற சொர்க்கம் என்ன இருக்குது? வேற இன்பம் என்ன இருக்குது? அதுதான் சொர்க்கம், அதுதான் பேரின்பம்.